அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், இந்த சிறிய ஆயத்தை ஓதுனா துன்பம் மற்றும் வறுமையிலிருந்து எழுபது கதவுகள் வந்து அல்லாஹ் மூடிடுறானா. தொண்ணூற்றி ஒம்பது தொல்லைகள், துன்பங்கள் மற்றும் துக்கங்கள் அகற்றும் வசீஃபா தான் நம்ம பார்க்க போகிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, இது சொர்க்கத்தின் வந்து பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து தொண்ணூற்றி ஒம்பது உலக மற்றும் மறுமை நோய்க்கு வந்து மருந்தாகிறதா. இந்த ஒரு திக்கரை ஓதுனா அல்லாஹ் வந்து நம்ம துக்கத்தை துயரத்தை எல்லாத்தையுமே போக்கிடுவான். இதயத்தில் அமைதியும் மன நிறைவையும் தருது. அது என்ன துவான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். யார் வந்து ஃபஜர் தொழுதுட்டு நூறு முறை வந்து இந்த திக்கரை ஓதுறாங்களோ அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து கிருபையால் வானிலிருந்து மலையை போல வாழ்வாதாரத்தை வந்து அல்லாஹ் வந்து வழங்குவான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ துவா உள்ளர போகலாம். லா ஹவுல வலா கூவத்த இல்லா பில்லாஹி ஹலியுல் ஹலீம். இந்த திக்ரை எல்லாருமே ஓதி கேள்விப்பட்டிருக்கோம், ஓதியும் இருக்கோம். ஆனால் இது பலன் தெரியாமல் ஓதிருக்கோம். இது பலனை புரிஞ்சு இன்ஷால்லா டெய்லிக்கும் ஒரு திக்ரா நம்ம மாற்றிக்குவோம் இன்ஷா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.